போப் பிரான்சிஸ் பதின் பருவத்தில் காதல் தோல்வியை சந்தித்தவர். உன்னை திருமணம் செய்ய முடியாவிட்டால் பாதிரியாராகி விடுவேன் என்று அண்டை வீட்டு பெண்ணுக்கு சிறுவயதில் காதல் கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறார் அவர்.
ஜோர்ஜ் மரியோ பெர்காக்லியோ என்ற இயற்பெயர் கொண்ட போப் பிரான்சிஸ் அர்ஜென்டினாவில் பிறந்தவர். அவருக்கு 12 வயது இருக்கும்போது தன் வீட்டிலிருந்து 4 வீடுகள் தள்ளி இருந்த அமலியா டமாண்டே என்ற பெண்ணின் மீது காதல் அரும்பியது. தனது காதலை ஒரு கடிதத்தின் மூலமாக டமாண்டேவுக்கு தெரிவித்தார் ஜோர்ஜ் மரியோ. அந்த கடிதத்தில், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாவிட்டால் பாதிரியார் ஆகிவிடுவேன் என்று கூறியிருக்கிறார். இது நடந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அசோசியேட்டட் பிரஸ் ஊடக நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் டமோண்டே இளம் வயது சம்பவங்கள் குறித்து மனம் திறந்திருந்தார். சிகப்பு ஓடுகள் வைந்த அழகிய வெள்ளை வீட்டை ஒரு காகிதத்தில் வரைந்த சிறுவன் ஜோர்ஜ் மரியோ, நாம் திருமணம் செய்து கொள்ளும் போது உனக்காக இதை வாங்குவேன் என்றும் கூறியதாக டமோண்டே நினைவு கூர்ந்திருக்கிறார். ஜோர்ஜ் மரியோவின் காதல் கடிதம் தனது பெற்றோரின் பார்வைக்கு சென்று விட்டதாகவும் அதன் காரணமாக தாங்கள் குடும்பத்துடன் வேறொரு பகுதிக்கு வீடு மாறி சென்று விட்டதாகவும் டமோண்டே கூறியுள்ளார். வேறொருவரை திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொண்ட டமோண்டே கத்தோலிக்க திருச்சபையில் ஜோர்ஜ் மரியோ பெர்காக்லியோவின் பயணத்தை தொலைவிலிருந்து கவனித்து வந்தார். ஆனால் எப்போதும் அவரை தொடர்பு கொள்ள முயன்றதில்லை என்றும் கூறியிருக்கிறார்.